Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி ஜனவரி 21ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து காலை மாலை என இருவேளை வந்து விலை அதிகரித்து மிகப்பெரிய உச்சத்தில் வந்து விற்பனை ஆகிட்டு வருது. அதாவது 22 கேரட் ஆபரண தங்கம் நமக்கு ஒரே நாளில் 450 ரூபாய் விலை அதிகரித்து 13,900 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரனுக்கு 3600 ரூபாய் விலை அதிகரித்து 1,11,200 ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழலில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து மீண்டும் ஒரு கணிசமான விலை ஏற்றத்தில் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்துட்டு 91.04 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 பைசா கிட்ட நமக்கு வந்து வீக் ஆகியிருக்கு. சர்வதேச அளவிலேயே மிகப்பெரிய விலை ஏற்றத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி தங்கம் விலை 14,000 கிராஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராம் 13,900 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருதுல்ல. இந்த விலையிலிருந்து ஒரு 200 ரூபாயிலிருந்து 400 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலை வந்து சர்வதேச அளவில் மிகப்பெரிய ஏற்றத்தில் இல்லை அப்படின்னாலும் ஒரு சிறிய விலை ஏற்றத்தில் வந்து இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு இல்லை அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையுமே இன்றைக்கி மீண்டும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஒரு கிராம் 340 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருதில்ல. நேற்று ஒரே நாளில் மட்டும் நமக்கு ஒரு கிராமுக்கு 22 ரூபாய் விலை அதிகரித்து 340 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வரக்கூடிய நிலையில் இன்றைக்கி மீண்டும் ஒரு 3 ரூபாயிலிருந்து ஒரு 7 ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து மீண்டும் விலை அதிகரித்து தான் காணப்படுது. தங்கத்தோட விலையில் சர்வதேச அளவில் ஒரு கணிசமான விலை ஏற்றம் இருக்குது. வெள்ளியோட விலையில் ஒரு சிறிய ஏற்றம் தான் வந்து இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு இல்லாமல் வீக் தான் ஆகியிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையை அதிகரித்து புதிய உச்சத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் இருக்குது, அதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. மீண்டும் விலை அதிகரித்து புதிய உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ரேட்டு வந்து அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.